பிரியாணியோட மெயின் சைடிஷான கத்திரிக்காய் பச்சடி நல்லா பார்க்குறதுக்கு தக்க தக்குன்னு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? கடாயில் கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காயோட காம்பை மட்டும் எடுத்துட்டு பின் சைடில் இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் சேர்த்துக்க வேண்டியதான். கத்திரிக்காய் கூடயே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்க வேண்டியதான். கத்திரிக்காய் இந்த அளவுக்கு வதங்கி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இது ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் இந்த டைமில் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும், நான் மறந்துட்டேன். என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ணி வைங்க, அதை நான் கடைசியாக சொல்கிறேன். அண்ட் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் அளவில் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு பெரிய தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய் தூள்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன், நார்மல் சில்லி பவுடர்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அண்ட் கொஞ்சமாக மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் அதிகமாக சேர்த்துறாதீங்க, கலர் சேஞ்ச் பண்ணிடும். மசாலா எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னாலும் ஃப்ளேவர் மாற்றிடும், ஸோ கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சிருந்த கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்க வேண்டியதான். கூடவே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சிருந்தேன், அதையும் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்கடையில் இன்னொரு பக்கம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள், கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பவுடர் மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. புளி மசாலா கூட சேர்ந்து கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த எள்ளு வேர்க்கடலை பவுடரை வந்துட்டு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்த எள்ளு வேர்க்கடலாம் நல்லா வெந்து வரணும். ஸோ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக வெல்லம் ஏதாவது நீங்கள் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் முக்கியமான ஒரு பொருளை மறந்துட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, என்னதுன்னு பார்த்தா வெள்ளைப்பூடு. ஸோ தாளிப்புலேயே சேர்க்கணும். நான் மறந்தனால தனியாக நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த டைமில் இதில் நான் சேர்த்துக்கிறேன். கடுகு, வெந்தயம், மிளகு, ஜீரகம்லாம் சேர்த்து வருத்தோம் இல்லையா, அந்த டைம்லேயே வெள்ளைப்பூடு சேர்க்கணும். ஒரு வேளை மறந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க என்னைய மாதிரி. திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா தக தகன்னு மின்ற மாதிரி கத்திரிக்காய் பச்சடி. சில பேர் இதை எண்ணெய் கத்திரிக்காய் அண்ட் கத்திரிக்காய் கட்டா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஒன் கேஜி மட்டன் பிரியாணிக்கான அளவு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் யூடியூப்ல பார்க்குறீங்க அப்படின்னா லிங்க் டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.